أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹுக்கே. முஸ்லீம் சமூகத்தில் நாங்கள் எல்லாரும் விளங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் பேச வந்திருக்கிறேன். இன்றைக்கு அண்மை காலமாக சோசியல் மீடியாக்களில், முகநூல்களில் மத்ரஸாவுக்கு உதவி கேட்டு, மத்ரஸா பிள்ளைகளுக்கு தேவைகள் இருப்பதாக உதவி கேட்டு வீடியோக்கள் நாங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அளவுக்குன்னா மத்ரஸா பிள்ளைகளை மீடியாக்களில் போட்டு அவங்களோட முக முகங்களை காட்டி சீரழிஞ்சு கொண்டு இன்றைக்கு சமுதாயம் இருக்கக்கூடிய நிலைமையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு மதரசாக்களையும் எந்த ஒரு பள்ளிக்கூடங்களையும் நடக்காத அளவுக்கு இன்றைக்கு புல் பிள்ளைகளை காட்டி வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பிள்ளைகளை காட்டி பணம் சம்பாதிச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு வீடியோ வரும், அதுக்கு பின்னால் நான் பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஜூலை இருபத்தைந்து இருபத்தஞ்சாவது நாள் அல்லாஹ்வுடைய மாளிகை அல்ஹம்துலில்லாஹ் ஆ, கட்டப்பட்டு கொண்டிருக்குது. சுமாரா நூறு பிள்ளைகள் சுஜூத் செய்யக்கூடிய இடம். நூறு பிள்ளைகள் சுஜூத் செய்யக்கூடிய இடம் என்றால் வந்து நூறு முசல்லாக்கள் பார்க்கக்கூடியதா இருக்கும். இது ஹிப்லா, இந்த பக்கத்துக்கு முசல்லா வரும். ஒவ்வொரு சுஜூத்தும் இந்த பக்கம். சுமாரா நூறு பிள்ளைகளுக்கு சுஜூத் செய்யக்கூடிய இடம் ஒன்று தயாராகி கொண்டிருக்குது. அல்லாஹ்வுடைய கிருபையால, அல்லாஹ்வுடைய பெயரால, அல்லாஹ்வுடைய நாட்டத்தால அடியார்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை. பல தனவந்தர்கள் உதவி செஞ்சிருக்கின்றீங்க அல்ஹம்துலில்லாஹ். இந்த பள்ளியுடைய மஸ்ஜிதுடைய இந்த பிரேயர் ரூமுடைய வேலையை பூர்த்தி செய்வதாக இருந்தால் இதை கம்ப்ளீட் பண்றதுக்கு இன்ஷா அல்லாஹ் சுமாரா எங்களுக்கு இதை ஸ்லப்பை போடுறதுக்கு மட்டும் சுமாரா ஒரு ஒன்பது பத்து லட்சம் ரூபாய் தேவைப்படுது. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க பூர்த்தி செய்யலுமாக இருந்தா அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். இது எப்படி என்றா வந்து ஒரு சப்புல ஒருத்தருக்கு சொல்ற ஒரு முசல்லா, ஒரு முசல்லாவுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய். இன்ஷா அல்லாஹ் உங்களால முடியுமா இருந்தா கொடுங்க. கபுராரிகளுடைய பேர்ல ஒருவர் சுஜூத் செய்யற இடம் ஒரு முசல்லா, இன்னொருவர் சுஜூத் செய்யற இடம் இன்னொரு முசல்லா, இன்னொருவர் சுஜூத் செய்யற இடம் இன்னொரு முசல்லா. அப்ப அப்படி பார்த்தா மொத்தம் நூறு முசல்லாக்கள். நூறு முசல்லாக்கள் ஒரு முசல்லா ஒருவர் சுஜூத் செய்யறதுக்கு சதக்கத்துல் ஜாரியாவா பதினஞ்சாயிரம் ரூபாய். கபுராளிகளோட பேர்ல இருக்கட்டும், யாருடைய பேர்ல இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு இன்ஷா அல்லாஹ் கொடுங்க.
ஒரு ஹதீஸ் வருது, எப்படின்னு சொன்னா, கியாமத்துக்கு நெருங்கும் போது கியாமத்து நாளுடைய நிறைய அடையாளங்கள் நடக்கும். அதில் ஒரு அடையாளம் தான் மக்கள் தன்னுடைய வயிற்றை நிரப்புவதற்காக வேண்டி இஸ்லாத்தை விற்பார்கள். தீனை மார்க்கத்தை பேசுமா அவர் உபதேசம் செய்வார், ஆனால் அவரோட நோக்கம் பணம் சம்பாதிப்பதாக இருக்கும். அவர் ஒரு இல்மை படித்து கொடுப்பார், அவரோட நோக்கம் பணம் சம்பாதிப்பதாக இருக்கும். இன்றைக்கு மத்ரஸான்ற பெயரில் ஒரு பெரிய ஒரு வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது. இது கியாமத்தினுடைய அடையாளமாகவே இருக்குது. மத்ரஸா என்பது அல்லாஹுடைய வஹிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறையை கற்கக்கூடிய இடத்துல அல்லாஹுடைய உதவியை தன்னுடைய ஈக்கக்கூடிய மாணவர்களுக்கு பழக்கக்கூடிய இடம். நாங்களும் மத்ரஸாக்களில் படிச்சிருக்கிறோம். எங்களுடைய உஸ்தாமார்கள் சொல்லி தந்த ஒரு விஷயம்தான், ஆ படைச்ச மஹ்லூக்கிட்ட கையேந்திரதை விட்டுட்டு அல்லாட்ட மாத்திரம்தான் கையேந்தணும்.
அல்லாஹ்ட்ட மாத்திரம்தான் தன்னுடைய உதவிகளை கேட்கணும். இன்றைக்கு சமூகத்தில் எவ்வளோ பெரிய அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னா, அன்பான தனவந்தர்களே, எங்கட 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 முஸ்லீம் சமூகத்தில் நிறைய பணம் படைத்தவர்கள் இருக்கிறாங்க. ஹலாலான முறையில் சம்பாதித்து நல்ல முறையில் செலவழிக்கக்கூடிய நல்ல சமூகத்தில் அக்கறை உள்ள மக்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்போ எங்களோட செலவுகள் எவ்வாறு இருக்க வேண்டும்? மத்ரஸாக்கள் கெட்டப்படுது, மஸ்ஜிதுகள் கெட்டப்படுது, நிறைய நன்மை கிடைக்குதுன்னு யோசிக்கிறல கண்ணியமானவர்களே. என்ன ஏன் செல்ல வாரேன்னு சொன்னா, இன்றைக்கு எவ்வளோ ஏழை மக்கள் எங்கட எங்கட ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நான் யோசிக்கணும், எங்கட எங்கட தர்மம் எங்கட ஊருக்கு போய் சேரணும். ஒரு ஈமாண்ட ஒரு அடையாளம் தான் தாண்ட ஊரை தான் நேசிக்கிறது. இன்றைக்கு நிறைய ஊர்களில் மக்கள் இஸ்லாத்தை விட்டு போய்த்து கொண்டிருக்கிறாங்க, நிறைய வறுமையுடைய நிலைமையினால. நான் ஒரு சம்பவத்தை மட்டும் ஞாபகப்படுத்துறேன். அண்மையில் நடந்த சம்பவம் தான். ஒரு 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 எளிமையான ஒரு குடும்பம், ஒரு எங்களோட முஸ்லீம் ஒரு குடும்பம் இது இஸ்லாத்தை விட்டு போயிட்டிருக்கிறாங்க. ஏன் கஷ்டமான நிலைமையில கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த ஒரு அவங்களோட அவங்களோட பள்ளியால் என்ன செஞ்சிக்கிறாங்க, அவங்களோட கஷ்டத்தை போக்குறதுக்காக வேண்டி அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆட்டாவை வாங்கி கொடுத்திக்கிறான். ஒரு ஆட்டாவை வாங்கி கொடுத்த ஒரே காரணத்துக்காக முழு குடும்பமும் இஸ்லாத்தை விட்டு கிறிஸ்தவ மதத்தை போயிட்டாங்க. இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அற்ப துன்யாவுடைய விஷயங்களுக்காக வேண்டி மக்கள் இஸ்லாத்தை விட்டு போய்த்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான், சிறந்த உம்மத் நீங்க தான், நன்மையை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்கன்னு சொல்லி. சில மக்கள் கேட்குறாங்க, நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன். சில மக்கள் கேட்குறாங்க, அவன் மத்ரஸா கெட்டுறான், இவன் களவெடுக்கிறான், இவன் செய்கிறான், ஏன் உங்களுக்கு இல்லாத தேவைக்கு இல்லாத அக்கறைன்னு சொல்லி. நான் ஏன் பேசுறேன்னு சொன்னேன்டா, நன்மை ஏவுறது இஸ்லாம் தான், தீமையை தடுப்பதும் இஸ்லாம் தான். இன்றைக்கு நாங்கள் சம்பாதிக்கிற பணம் நல்ல முறையில் செலவழிக்கப்படணும். எங்கட எங்கட ஊர்களில் எங்கட எங்கட ஊரில் இருக்கக்கூடிய மத்ரஸாக்களில் நிலைமை எப்படி? இலங்கையில் ஒரு மத்ரஸா மட்டுமா இருக்குது? இனி எங்கட ஊரில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல நிலைமை எப்படி? அதெல்லாம் நாங்கள் யோசிச்சு அதை அதை விடுங்களேன். எங்கட என்னுடைய குடும்பத்துடைய என்னுடைய குடும்பத்தில் எவ்வளோ ஏழை மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க, அவங்களோட தேவைகள் எப்படி? இன்றைக்கு மஸ்ஜிது கெட்டுவதை விட, மத்ரஸாக்கள் கெட்டுவதை விட, இன்றைக்கு சமுதாயத்தில் எங்கட எங்கட முஸ்லீம் மக்களுக்கு எவ்வளோ விதவைகள் இருக்கிறாங்க, அனாதைகள் இருக்கிறாங்க, எவ்வளோ தேவைகள் இன்றைக்கு ஈந்து கொண்டிருக்குது. அப்போ அண்மை காலமாக சோசியல் மீடியாக்களில் மதரசாக்கு உதவி கேட்டு கேட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை ஒரு வருஷத்துக்கு மேலால வீடியோக்கள் போடப்படுது. நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன், மதரசா பிள்ளைகளை காட்டி வீடியோக்கள் போடப்படுது. அவர் அவர் உதவிகள் கிடைச்சி கொண்டிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நான் பொறாமையில பேசல, உதவிகள் கிடைச்சி கொண்டிருக்குது. அந்த உதவி கிடைச்ச பணத்தில் கிட்டத்தட்ட அவர் சொல்றாரு, உதவி கேட்டு வீடியோ போடக்கூடிய சகோதரர் சொல்றாரு, இந்த மதரசாக்கு நான் உதவி கேட்டு மூணு கோடி பணத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன். வெளிநாடுகளிலிருந்து எங்களோட மக்கள் பணம் போட்டிக்கிறாங்க, மூணு கோடி பணத்தை கொண்டு வந்திருக்கிறேன். இதுல நூற்றுக்கு இருபது வீதம் நான் எடுத்துக்கொள்வேன். நான் இதில் நூற்றுக்கு இருபதை நான் எடுத்துக்கொள்வேன் என்று சொன்னா யோசிச்சு பாருங்க, மூணு கோடி என்று சொன்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் மட்டும் அந்த வீடியோ போடக்கூடிய சகோதரருக்கு போகுது. இது போறது விஷயம் இல்லை, இது பெரிய ஒரு வியாபாரமாக நடந்து கொண்டிருக்குது. இதுக்கு உதவிகள் செய்யப்படணும். எங்களோட ஊர்களில் பார்த்து கண்ணியமான அன்பான தனவந்தர்களே, எங்களோட உதவிகளை பார்த்து எங்களுடைய ஊர்களில், எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளுக்கு, எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய மத்ரஸாக்களுக்கு, எங்களுடைய என்னுடைய குடும்பத்துக்கு தான் தான் என்னுடைய குடும்பத்துக்கு, அதே மாதிரி ஊரில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு தன் உதவிகள் பற்றி சேர வேண்டிய தேவை இருந்து கொண்டிருக்குது.
எனவே இன்றைக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அல்லாஹுடைய பேரை சொல்லி மதரசாக்களுடைய பேரை சொல்லி உதவிகள் ரீதியில் மக்களை ஏமாற்றக்கூடிய இன்றைக்கு மாஃபியா கூட்டமாக இருந்து கொண்டிருக்குது. இன்றைக்கி எப்படி பிச்சை கேட்குறாங்கன்னு சொன்னா, உங்களோட குடும்பத்தில் மூத்தான அவங்களுக்கு இருக்குது, கபராளிக்கு நன்மை பைத்து சேரும், சதகத்துல் ஜாரியாவாகிக்கும் உதவி செய்யுங்கன்னு சொல்லி நூதனமான முறையில் ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கி அதை விளங்கா மக்கள் நினைக்கிறாங்க, கொடுப்போம் பணத்தை கொடுப்போம் நிரந்தரமான நன்மை வருமெண்டு. ஆனால் கொஞ்சம் பார்த்து சொன்னா அது வியாபாரமாகவே நடந்து கொண்டிருக்குது. அந்த மதரசா இன்றைக்கு நாட்டிலேக்கு நிறைய மக்களுக்கு தெரியும், அந்த மதரசான்றது ஒரு வியாபாரமாக மாறிக்கொண்டிருக்குது. இன்றைக்கி நாங்கள் நல்லா விளங்கணும், எங்களோட ஊரில் எவ்வளோ குமர பிள்ளைகள் திருமணத்துடைய வேலை கஷ்டமாயிக்குது, எவ்வளோ வீடு இல்லாத மக்கள் கூலிக்கு வீடு எடுத்துக்கொள்ள இல்லாத நிலைமையில கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. தாண்ட குடும்பத்தில் எவ்வளோ பேர் கஷ்டத்துலேருந்து கொண்டிருக்கிறாங்க. அவ்வளோ தேவைக்கு கிட்ட இன்றைக்கு பணங்கள் கோடிக்கணக்கான முறையில் வீணான முறையில் செலவாகி கொண்டு இன்றைக்கு கொள்ளையடிச்சு கொண்டிருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் மிச்சம் கவலையாக பேசுகிறேன். இரண்டா இன்றைக்கு அவ்வளோ பணத்தை இன்றைக்கு சோசியல் மீடியாக்களில் போட்டு மக்கள் ஏமாற்றி நூதனமான முறையில் அல்லாஹ்வோட பேரை சொல்லி சம்பாதிச்சு கொண்டிருக்கிறான். இது கொஞ்சம் மக்கள் விழிப்பாக உள்ளத்துக்கு எடுக்கணும், மக்களுக்கு மத்தியில் கொஞ்சம் ஞாபகம் செய்யணும். இப்படி மதரசாண்ட பேரில் மஸ்ஜிதுன்ற பேரில் சில விஷயங்கள் மீடியாக்களில் வருதா அதை கொஞ்சம் விசாரித்து பார்க்கறது, அது உண்மையாக இருந்தா உதவி செய்கிறது இல்லையா. இப்போ இப்போ ஒரு சகோதரர் அவருடைய என்னது அவருடைய சேனலை வச்சுக்கிறதே அந்த மதரசா பிள்ளைகளை காட்டி காட்டி பிள்ளைகளை சீரழிச்சு எந்த காலத்திலையும் இப்படி ஒரு நிலைமை வர இக்கல்ல. எவ்வளோ ஓதி படித்த இந்த எங்கட இலங்கை நாட்டில் யாருமே இந்த முறையில் மதரசாக்கள் நடத்தவும் இல்லை. இன்றைக்கு சமாஷாலாண்டு சமூகத்தில் ஒவ்வொரு வீடுகளையும் ஓதி படித்த ஆலிம்கள் ஹாஃபில் அளிக்கிறாங்க. எல்லா பெற்றோர்களுக்கும் தெரியும் மதரசாண்டா எப்படி எவ்வளோ கட்டுப்பாடு, எவ்வளோ முறையில் அல்லாஹுடைய நெருக்கமான முறையில் பிள்ளைகள் ஈப்பாங்கன்னு சொல்லி. இன்றைக்கு பிள்ளைகளையும் கூட நான் ஃபோன்கள் யூஸ் பண்ணிக்கொண்டு மீடியாக்களை காட்டிக்கொண்டு ஒரு அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டு அதுலேயும் பணங்களை சம்பாதிச்சு கொண்டு கூடிய ஒரு வியாபாரமாக இருக்குது. எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை விளங்கி சரியான முறையில் நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் எங்கள் எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.